வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம திருப்பாவை பாடலோட பதினோராம் பாடல் வரிகள் விளக்கத்தையும் பார்க்கலாம். கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ ஏற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கற்று கறவை கணங்கள் பல கறந்து. கற்று கறவைனா கன்றுகளோட கூடிய மாடுகள், கறவை மாடுகளை சொல்கிறாங்க. கறவை கணங்கள், கணங்கள்ன்றது கறவை மாடுகளோட கூட்டம். நம்ம வந்து ஒரு பசுமாட்டை வச்சு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இங்கே ஆயர் குலத்தில் என்ன பண்ணுறாங்க, அவ்வளோ பசுமாடுகள் கணங்கள் பல கறந்து ப பசுமாட்டு பால் கறந்து செற்றார் திரள் அழிய, செற்றார்னா பகைவர், திரள் அவங்களுடைய வலிமை, சென்று செரு செய்யும், செருனா போர், போர் செய்யறது. பகைவர்கள் தங்களை தாக்கம் வர வர காத்திருக்காம அவங்களோட இடத்துக்கே போயிட்டு போரிட்டு அவங்களுடைய ஆற்றலை அழிக்கும் தன்மை கொண்டவர்களா இந்த கோபாலர்களை குறிப்பிடுறாங்க ஆண்டாள். குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, குற்றமே இல்லாத ஆயர்குலத்து பெண்ணே, புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய். புற்றரவுனா புற்றில் இருக்கும் பாம்பு, அல்குல் அல்குல்ன்றது அல்குல்னு இடைய சொல்றாங்க, அந்த பெண்ணோட இடைய. புனமையிலே அழகு மயிலே போதராய் வருவாய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, சுற்றி உள்ள தோழிகள் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து, முற்றம்னா வாசல்ல நின்று முகில்வண்ணனோட பேர் பாட, முகில்வண்ணனோட பேரை சொல்லி பாடுறோம். சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி. சிற்றாதேனா உடலை நகர்த்தாம, பேசாதேனா நாக்க அசைக்காம, செல்வ பெண்டாட்டி நீ செல்வ சிறுமியே. எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவா. எற்றுக்குனா எதற்காக இப்படி தூங்கின்னு இருக்க? இடையர்கள் ஏராளமான பசுக்களிடமிருந்து பால் கறப்பவர்கள், தீமையுடன் போரிட்டு வெற்றி கொள்ளும் இயல்பை உடையவர்கள். அத்தகைய இடைக்குலத்தில் தோன்றியவளே, தங்கக் கொடியை போன்ற அழகிய வடிவுடைய பெண்ணே, புற்றிலிருந்து வெளியே தலை நீட்டி படமெடுக்கும் நாகத்தின் கழுத்தை போன்ற மெல்லிய கொடி இடையை உடையவளே, கானகத்து மயிலை ஒத்த சாயல் கொண்டவளே, இந்த பகுதியில் உள்ள அனைத்து தோழிகளும் உன் வீட்டு வாசலில் நின்று கார்மேக கண்ணனின் திருநாமங்களை பாடிக்கொண்டிருக்கோம். ஆனால் நீயோ வாயை திறக்காமல் சும்மா படுத்து உறங்குகிறாயே, இது நியாயமா? இதற்கு என்ன காரணம்? இதுதான் இந்த பாட்டு வரிகளோடைய விளக்கம்.
ஒரு நாட்டினுடைய அரசன் என்பவன் பகவானோட அம்சம். எனவே அரசனோட செங்கோல் என்பது அறக்கருணை மரக்கருணை ரெண்டையும் கொண்டதாக இருக்கணும். ஆக அரசன் வழங்கும் தண்டனையும் போர்களில் அவன் செய்யும் வதைகளும் தர்ம பரிபாலனத்துக்காகவே. எனவே இவை குற்றமல்ல, மாறாக அவனது கருணையின் வெளிப்பாடே அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். அஹிம்சோ பரமோ தர்ம, அகிம்சையே மேலான தர்மம் என்பது நமது மதத்தின் அடிப்படை கருத்து. அரசனின் தர்ம பரிபாலனம் என்பது அகிம்சையை நிலைநாட்டுவதே. கோகுலத்து சத்திரியர்கள் தங்களது வீரத்தின் மூலம் தீமையை வேரோடு அழித்து கோகுலத்தில் அகிம்சை நிலவ காரணமாக இருந்ததே ஆண்டாள் இவ்வாறு குறிப்பிடுறாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.